இப்போ நீங்க பார்த்த வரைக்கும் இந்த பெயர் இருக்கிறவங்க எல்லாம் நல்ல வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காங்க, ஒரு பொருளாதாரத்திலயும் நல்லா இருக்காங்க அப்படின்னு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பெயர் சொல்ல முடியுமா?
இல்லை, இதில் எல்லா பேர்லையும் கலந்துருக்குறாங்கம்மா.
ஓகே.
இது எல்லா பேரும் கலந்துக்கிறாங்க.
ம்.
இப்போ சிவகாமி ஒருத்தவங்க வச்சுங்களேன், சிவகாமி உள்ளவங்க கோடீஸ்வரனாக இருக்கிறாங்க, ஏழைக்கிறாங்க.
ம். ஓகே. ம்.
அது அடுத்த பட்சம் தான். இந்த பேர் தான் ஒருத்தர் உச்சத்தை கொண்டு. இப்போ எல்லா மாஸ்க்கு ஒரு ஆள் தான் அவர் வந்ததுக்கு அப்புறம் எல்லா மாஸ்க்கு அப்புறம் சில நம்பர்லாம் டியூன் பண்றீங்க ஓகேங்களா? அப்படிலாம் கிடையாது.
ஓகே.
எல்லார் பேர்லையும் எல்லாரும் இருக்கிறாங்க.
ம். ம்.
இது எல்லாத்தையும் முடிவு பண்ண போறது என்னன்னா நம்மளுடைய 1, 5, 9ஆம் பாவகம் தான்.
ஓகே.
இந்த 1, 5, 9ஆம் பாவகம் போது இப்போ கோட்டீஸ்வரன்னு பேர் இருக்கும், சாப்பாட்டுக்கு வழி இருக்காது.
ம். ம். <laughs> ஆமா.
மண்ணாங்கட்டின்னு பேர் இருக்கும், செம்ம அறிவாளியா இருப்பான். பேர் மண்ணாங்கட்டி, அவன் செம்ம அறிவாளியா இருப்பான்.
ஓகே. ம்.
இவன் கோட்டீஸ்வரன், டீ வாங்கி கொடுக்க மாட்டான், யாராவது உட்காந்துப்பான்.
ம்.
பேர் லட்சுமின்னு இருக்கும், நாளைக்கு காசு தரதுக்கு ஆள் இருக்காது.
ம். <laughs> கணேஷ் பேருக்கு சொல்லுங்க சார்.
அப்ப கணேஷ் பேர் ரொம்ப அடம் பண்ணுவாங்க, தான் எடுத்த முடிவு கரெக்டானு சொல்லி யோசனை பண்ணுவாங்க, தேவையில்லாத சிந்திப்பாங்க, நல்லா இருக்கும்.
கணேஷ். <laughs> ஓகே.
இவங்களை இவங்களே குழப்பிப்பாங்க.
ம்.